எதுக்கு சொல்றதுன்னா அவனை விடுறக்கல்ல, அவனை விட்டலங்கிறக்காண்டி, அவனோட சேர்ந்துடக்கூடாதுங்கிறக்காண்டி தான். அவன்கிட்ட அப்படிப்பட்ட ஒரு வசீகர தன்மை இருக்குமா? வசீகர, அவன் சொன்னது அப்படியே நடக்குமா? நம்ப மாட்டாங்க. அவன் சொன்னது அப்படியே அல்லாஹ் கொடுப்பான், அல்லாஹ் கொடுப்பான். சரி, இப்ப எங்க அஜித் இருக்கிறான்? எங்க இருக்கிறான்? எங்க இருக்கிறான்? ஒரு கடல் தீவுல இருக்கான். எங்க இருக்கான்? கடல் தீவுல இருக்கிறான். இவனுடைய ரெண்டு கைகளும் கட்டப்பட்டிருக்கும். இவனை பத்தி ஹதீஸ்ல மிச்சம் பேசியிருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகப்படியாக சொல்லப்பட்டிருக்காங்க தஜ்ஜாலை பத்தி. நாம ரொம்ப அசால்ட்டா இருக்கிறோம். தஜ்ஜாலை இந்த சமூகம் விலக்கி வைக்கணும், இல்லாட்டி பெரும் சமூகம் அவனோடு சார்ந்து விடும், சாய்ந்து விடும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஜ்ஜாலை பத்தி ரொம்ப அதிகமாக பேசியிருக்காங்க. இவனுடைய ரெண்டு கைகள் கட்டப்பட்டிருக்கும். எப்படி கட்டப்பட்டிருக்கும்? அவனுடைய பிடரியோடு சேர்ந்து கட்டப்பட்டிருக்கும், கட்டப்பட்டிருக்கும். கழுத்தில் வைத்து அவனுடைய ரெண்டு கைகள் கட்டப்பட்டிருக்கும். கரண்டக்காலுக்கும் முழங்காலுக்கும் இடையில் இவனுக்கு விலங்கு போடப்பட்டிருக்கும். அவனே சொல்றான், தஜ்ஜாலே, நான் மிக சமீபத்தில் வெளியே வரப்போகிறேன். நாம் என்னமோ இவனுக்கு அடையாளத்தெல்லாம் சொல்லி தேடிக்கிட்டு இருக்கிறான். அவனே சொல்றான், அரே மிக சமீபத்தில் நான் வெளியே வரப்போகிறேன். எங்க இருக்கிறான்னோ? கடல் தீவில் இருக்கிறான். மதீனாவிலே கிழக்கு பகுதியிலே, கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய ஷாம், ஷாமுக்கு யமனுக்கு இடையில என்ன செய்யறான் இருக்கான். ஷாமுக்கும் அதுல ஒரு இடம் தான் குராசி. குராசிங்கிறது ஈரானுடைய பகுதி, ஈரானுடைய பகுதி. அந்த பகுதியில தான் இவனுடைய குடியிருப்பு, இவனுடைய இருப்பு, இவனுடைய இருப்பு. இவன் சும்மா அவன் மட்டும் தனியாளா வரமாட்டான். யூதர்கள் எழுபது யூதர்களோடு இவன் வருவான். தஜ்ஜால் ஒரு பெரிய ஹயவான், யூதன் எங்க சேர் சைத்தானும் சைத்தானும் சேருதுங்க, சைத்தானும் சைத்தானும் சேருது. எழுபது யூதனோடு எழுபது யூதனோடு இவன் வருவான். ஷாமுக்கு ஈராக்குக்கு இடையிலே இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் இவனுடைய தோன்றுதல், இவனுடைய தோன்றுதல். இதெல்லாம் ஹதீஸ்ல இருக்கு.
மதீனாவுடைய ஒரு பகுதிக்கு வருவான். ஆனா அதுக்கு முதல்ல ஒண்ணு விளங்கிங்க, ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொன்னாங்க, இவன் உலகமெல்லாம் வருவான், மக்காவுக்கும் மதீனாவுக்கும் வரமாட்டான். இவனால எங்க வர முடியாது. ஆனால் இவன் மதீனாவுடைய ஒரு பகுதிக்கு வருவான், மதீனாவுக்குள்ள வர முடியாது. மதீனாவுக்குள்ள யார் இருக்கா? காத்தமுன் நபி தாஜுல் மதீனா ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துயில் கொண்டு இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ். காபாவுக்கும் ரவுலாவுக்கும் போகாம மௌத்தாயிடக்கூடாது. காபாவுக்கும் ரவுலாவுக்கும் போகாமல் மௌத்தாயிடக்கூடாது. அல்லாஹ் உலகத்திலே கொடுத்தானே, உலகத்துல அந்த நசீபை கொடுத்தானேங்க. அல்லாஹ் ஹதீஸ் இருக்குது, இவன் மதீனாவுக்குள்ளேயும் வர முடியாது, மக்காவுக்குள்ளேயும் வர முடியாது. நான் இப்ப எல்லாம் சொன்னது எல்லாமே ஜோர்தான் உள்பட எல்லாமே ஈரான், ஈராக், ஷாம், யமன் எல்லாமே பார்டரு, எல்லாமே பார்டர், எல்லாமே பார்டர். மதீனாவுடைய ஒரு பகுதி, ஒரு பகுதி நான் அந்த பகுதிக்கு போயிருக்கேன். அந்த ஒரு மலை இருக்கு, அதாவது அவ்வளவு பெரிய கருப்பு நான் உலகத்திலே நான் பார்த்ததில்லை. அந்த கருப்பு, அந்த மலை, அந்த மலையின் மீது என்ன செய்வான்? ஆனா மதீனா விட்டு அவுட்டர்ல இருக்கு, மதீனா விட்டு அவுட்டர்ல இருக்குது. அந்த மலை பகுதிக்கு வருவான். அந்த மலையில ஏறி நின்றுகிட்டு பார்ப்பான். முஹம்மது தான், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய எல்லா வகையான நிகழ்வுகளையும் பார்ப்பான். யாரு? இந்த தஜ்ஜால். அது அவ்வளவுதான். அவன் அதோட மலக்குகள் மலக்குகள் அந்த தஜ்ஜாலை துரத்தி விடுவார்கள். சேர்த்து அவனை அடிச்சு கொன்ற வேண்டிதான். இதுல ஏன் துரத்தி விட்டாங்க? அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்குதுங்க, அவன் வந்து உலகத்துல குழப்பம் பண்ணணும். அப்பதாங்க யார் பக்கா ஈமான், யார் முக்கா ஈமான் என்பது விளங்கும். யார் பக்கா ஈமான், யார் முக்கா ஈமான் என்பது விளங்கும். மக்கா மதீனாவுக்குள் இவர்கள் பிரவேசிக்கவே முடியாது, ஒரு காலமும் வர முடியாது. இவனை பத்தி உண்டான அடையாளங்கள் ஒரு மூன்று அடையாளங்கள் தான். ஃபைசான் பலஸ்தீன்ல இருக்கு, இந்த இடம் பலஸ்தீன் இருக்குது. அங்க ஈச்ச மரம், அதான் பேரித்தம்பழம் பேரிச்சம்பழம் நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் ஒரு நேரம் வரும், அங்கு வந்து ஒரு பேரித்தம்பழங்கள் கூட உருவாகாது. அப்படி என்ன ஆயிரும்? பற்றும். பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய ஒரு இடம் ஒண்ணு. அங்க வந்து பேரித்தம்பழம் அப்படி கொட்டுது. ஆனா ஒரு காலம் வரும், அந்த காலத்துல அங்க இருந்து என்ன கிடைக்காது? ஒரு பேரித்தம்பழம் கூட கிடைக்காது. இதுதான் அடையாளம். யார் கிளம்பிட்டா? யாரு? அடுத்து எத்தனை சொன்ன? இரண்டாவது புகைரா, புகைரா தபிரியா. பைத்துல் முகத்தஸ்ல இருந்து ஒரு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர். இது புகைரா தபிரியா. ஒரு நதி, ஒரு நதி ஓடுது. அங்க தண்ணீர் வத்திரும். அங்க தண்ணீர் வத்திருச்சுன்னாவே என்ன அடையாளம்? யார் வர வெளியே வர போறா? எங்க பிறந்தல வரவில்லை, இருக்கிறான், கடல் தீவில் இருக்கிறான். ஆனா இந்த தண்ணி வத்திச்சுன்னா, இதை நீங்க இந்த வரலாறு முடிக்கும் போது தெரியும். இதை மட்டும் இப்போதைக்கு மட்டும் சும்மா அப்படி விளக்கமா வச்சுக்கோங்க. அந்த தண்ணீர் வற்றிவிடும். மூணாவது ஊற்று ஜோர்டான்ல இருக்கு. ஜோர்டான்ல இருக்கக்கூடிய ஒரு ஊற்று, வற்றாத ஊற்று, வற்றாத ஊற்று. ஆனா இந்த ஊற்று என்ன ஆயிரும்? வத்தி போயிடும். இந்த ஊற்று வத்தி போகிவிடும். இந்த மூன்று நிகழ்வுகளும் நடக்கும். அந்த நேரத்தில் தான் யார் வெளியே வருவா? யாரு? அல்லாஹ். தஜ்ஜால் வெளியே வருவான், தஜ்ஜால் வருவான்.